நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
வெற்றி பெறுவாருங்க, கண்டிப்பாக ஜெயிப்பார் விஜய்.
அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பம் தான் ஏற்றிக்கிறாங்க.
நான் வந்து டிஎம்கே தான்.
சரி,
இப்போ வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடலான்னு இருக்கிறேன்.
20-30 வருஷமாக முனிசிபாலிட்டியில் கான்ட்ராக்ட் வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என்னைக்கு திமுக ஆட்சி வந்ததோ என்ன நிறுத்தி விட்டாங்க.
இத்தனை வருஷமாக நானும் டிஎம்கேல இருக்கிறேன், எதுவும் செய்யலை.
விஜய்
வெற்றி பெறுவாருங்க, கண்டிப்பாக ஜெயிப்பார் விஜய்.
எப்படி நான் பாக்குறீங்க? அவர் வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அவரெல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னா சொல்றாங்க.
ஆனால் விஜய் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க.
நீங்க எந்த ஊருண்ணா?
நாங்கள் நாகப்பட்டினங்க.
நாகப்பட்டினம்.
ஆ
இங்க வந்து மீனவர் பிரச்சனைக்காக எல்லாம் பேசினாரு, எப்படி பாக்குறீங்க?
ஆ
ரோடெல்லாம் சரியில்லை, மீனவர்கள் எப்பவும் தாக்கப்படுறாங்க, எந்த அரசியல் கட்சியும் கேட்க மாட்டேங்குது அப்படின்னாரு.
நல்லா கரெக்டாக பேசுனதெல்லாம் கரெக்டாக பேசினாருங்க. இருந்தாலும் நான் வந்து டிஎம்கே தான்.
சரி
இப்போ வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடலான்னு இருக்கிறேன் நான்.
சரி, என்ன காரணம்னா
இல்லை, இவருக்கு போட்டால் ஓட்டு போட்டால் கொஞ்சம் நல்லா இது பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கை.
மக்கள் அதிகமா வர்றாங்க, திமுக காரங்களே ஓட்டு போடுறேன்னு சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க நான் விஜயோட அரசியலை?
ம் நல்லா கொஞ்சம் நம்பிக்கை இருக்குங்க, நல்லா செய்வாருன்னு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு.
ஆ
ஏன்னா என்ன காரணம்னா விஜய் மேல அப்படி ஒரு நம்பிக்கை வர
நம்பிக்கைனாக்கா இத்தனை வருஷமாக அந்த கட்சியில் இருந்தோம், யாரும் ஒன்றும் செய்யலை, இவராவது செய்வாருன்னு பார்க்குறோம்.
பாக்குறீங்க. இப்ப இங்க திமுக இன்னும் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் இன்னும் திமுக சரியா செய்யலை அப்படின்னா
எதுவுமே செய்யலையே. அப்புறம்
எதுவுமே செய்யலைங்க. இத்தனை வருஷமாக நானும் டிஎம்கேல இருக்கிறேன், எதுவும் செய்யலை. அதனால தான் இவர் கட்சிக்கு மாறி பார்ப்போம், ஏதாவது மாறுதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு இவருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கிறோம்.
இப்ப நம்ம வீட்டுல எவ்வளவு பேர் யாரெல்லாம் இருக்காங்கன்னா, இப்ப இளைஞர் மத்தியில விஜய்க்கு அதிகமா ஓட்டு இருக்குது, எப்படி பாக்குறீங்க? இளைஞர் எல்லாமே Tvk Tvk விஜய்ன்னு தான் சொல்றாங்க.
ஆமாங்க, நானும் அதே தான் சொல்கிறேன். கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அது ம் வாய்ப்பு உண்டுங்க.
என்ன விஜய்க்கு வாய்ப்பு? நன்றிங்கண்ணா.
சொல்கிறேன்.
என்ன சொல்கிறது?
நீங்க எப்படிண்ணா எந்த ஊருண்ணா?
நான் நாகப்பட்டினம் தானே.
நாகப்பட்டினம் தான்.
ஆ,
நீங்க சொல்லுங்கண்ணா, இங்க வந்து இப்போ திமுகவா இல்ல தவெகவா, அதாவது விஜயா ஸ்டாலினாங்கிற ஒரு போட்டி வந்துருச்சு,
விஜயா ஸ்டாலினான்றதுக்குனாக்கா அவங்க எப்படின்னாக்கா அவங்கவுங்க தலைவருங்க வந்து அவங்கவுங்க குடும்பத்தை தான் பார்க்குறாங்களா ஒழிஞ்சு யாராவது ஏழ்மையில் உள்ளவங்கள யாரையும் பார்க்குறது கிடையாது. நாங்களும் தலைமுறை நான் வந்து ஓட்டு போடுறதுக்கு ஒரு 10-15 தடவை போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க. இது வரலாம் அந்த நேரத்துக்கு ஓட்டு போடுறோமோ ஒழிஞ்சு அதுக்கப்புறம் வந்து கண்டுக்கிறதே கிடையாது. ஆனால் இது மாற்றி போட்டோம்னா எதுவும் மாற்றம் கிடைக்கும்னு ஒரு ஆசைப்படுறோம்.
ஒரு மாற்று சக்தியா விஜய் வருவாராண்ணா?
அது இனிமேல் போட்டுதான் வாய்ப்பு இருந்தால் தான் தெரியும்.
வாய்ப்பு கொடுத்தாதான் தெரியும், வாய்ப்பு கொடுத்தாதான் தெரியும்.
ஏன்னா இப்போ தான் வளர்ந்துருக்காரு. மொதல் ஒரு ஸ்டெப்பு ஏறினா தான் தெரியும். ஏன்னா நம்ம எடுத்த உடனே முதலமைச்சர் ஆக்கணும்னு ஒன்றும் இது பண்ண முடியாது. லக்கு இருந்தால் வரலாம், அவ்வளோதான்.
இல்ல திமுக இந்த காரியங்களை இங்க இன்னும் சரியா செய்யலை அப்படின்னா என்னென்ன சொல்லுவீங்க? இந்த குறைகள் இருக்கு, இதை கூட திமுக சரியா செஞ்சா இன்னும் நல்லா இருக்கும்னா
இப்போ ஒரு அரசியல்வாதின்னு பார்த்துட்டோம்னா அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பம் தான் ஏற்றிக்கிறாங்க. பொதுமக்களை யாரையும் பார்க்குறதே கிடையாது. இப்போ ஒரு கான்ட்ராக்டாக கொடுக்குறானாக்கா திமுககாரவங்க அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களே எடுத்துக்கிறாங்க. ஒருத்தவங்க ஏழ்மையாக உள்ளவங்களுக்கு கொடுத்தா தானே ஒரு மாற்றம் தெரியும். அவங்கவுங்க அவங்கவுங்கள தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நானே வந்து ஒரு 20-30 வருஷமாக முனிசிபாலிட்டியில் கான்ட்ராக்ட் வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என்னைக்கு திமுக ஆட்சி வந்ததோ என்ன நிறுத்தி விட்டாங்க. ஏன்னா அப்படி நடந்துக்கிட்டு இருக்கு.
எப்படி பாக்குறீங்க? இப்ப விஜயும் இங்க வந்து விஜய் நாகப்பட்டினத்துல ஆதிக்கம் செலுத்த வாய்ப்பு இருக்காண்ணா?
எம்எல்ஏ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. இங்க வந்து இப்போ எப்படி மக்கள் எல்லாம் என்னென்ன சொல்றாங்க உங்ககிட்ட இந்த மாதிரி விஜய் அரசியலை பத்தி?
விஜய் அரசியலை பற்றி விஜய் வந்து அரசியலுக்கு இதான் புதுசு. இதுக்கப்புறம் வந்தால் தான் தெரியும் மாற்றம். நம்ம வந்து இதுக்கு முன்னாடியே சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு எம்எல்ஏவோ ஒரு வார்டு மெம்பராகவோ இருந்திருந்தால் சொல்லலாம். அவர் ஒரு சினிமா நடிகர் தான். இப்போ எம்ஜிஆரே வந்தார், ஒரு சினிமா நடிகராக தான் வந்தார். அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது முதலமைச்சர். அதேமாரி ஆகிறதுக்கும் ரொம்ப இது இருக்குது வாய்ப்பு.
இப்போ இருக்கிற மக்கள்லாம் அங்கே பேசுறாங்களா நாகப்பட்டினத்துல வந்து விஜய்க்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு பேசுறாங்களான்னா?
பெரிய முக்கால்வாசி பேர் சில்லு வண்டி சின்ன பசங்க தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓட்டு உள்ளவங்க யாரும் முக்கால்வாசி பேசலை. ஆனால் இருந்தாலும் வர வாய்ப்பு இருக்குது. விஜய்
வந்தால் நல்லா செய்வாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்காண்ணா?
செய்யணும், ஏன்னா தெரியுது அவருக்கு, செஞ்சால் நல்லது தான்.
செய்யணும். அண்ணா நீங்க எந்த ஏரியானா? நான்
நாகப்பட்டினம் புது பஸ் ஸ்டாண்டு.
சரிங்கண்ணா. அண்ணா இங்க வந்து திமுகவா இல்ல டிவிகேக்கு அதிக ஆதரவு இருக்குதாண்ணா இப்போ?
அது எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் என்ன, டிவிகேவுக்கு ஆள் அதிகமாக கூட்டம் கூடுறாங்க.
அண்ணா எப்படி நான் பாக்குறீங்க விஜய் அவரோட வருகையும் 2 வருஷத்துல இவ்வளவு மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காரு?
பிடிச்சிருக்காரு. இன்னும் காலப்போக்கில் வந்து 2026க்கு மேலே தான் அவருக்கு தெரியும், ரிசல்ட்டு தெரியும்.
சரி.
ஆமாம்,
ஆனா இப்ப இங்க இருக்கிற எல்லாம் என்னென்ன சொல்றாங்க விஜயை பத்தி, விஜயோட அரசியலை பத்தி?
இங்கே இருக்கிற பொதுமக்கள்லாம் வந்து விஜய் வந்துடுவாருன்னு தான் பேசிக்கிறாங்க.
விஜய் வந்துருவாரு. எப்படி நான் பாக்குறேன்? நாகப்பட்டினம் வந்து குறிப்பாக வந்து மீனவர் பிரச்சனையை பத்தி, இலங்கை பிரச்சனை பத்தி, இங்க ரோடு சாலைகள்லாம் நல்லா இல்லை, இன்னும் அதை நல்லா மேம்படுத்தணும் அப்படின்லாம் பேசியிருக்காரு விஜய். அதெல்லாம் எப்படி நான் பாக்குறேன்?
அதுதான் உண்மை. இன்னும் இதை தாண்டி நல்லபடியாக இருக்கணும்னு தான் பேசிக்கிறாங்க.
சரி. குறிப்பா வந்து மீனவ மக்களுக்காக பேசினார், அது எப்படி இருந்துச்சு?
மீனவ மக்கள் பார்த்தா நல்லபடியாக தான் பேசினார்.
சரி.
ஆ,
நீங்க விஜயோட அரசியல் எப்படி நான் பாக்குறீங்க?
விஜயோட அரசியல் வந்து காலம்தான் சொல்லணும்.
ஆனா எப்படி பாக்குறீங்க? இவ்வளவு சம்பளத்தெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்காரு. 200 300
நல்லது தானே, வரவேற்க வேண்டியது தானே.
வரவேற்கிறேன்.
ஆ,
நாகப்பட்டினத்துல வெற்றி வாய்ப்பு இருக்குமாண்ணா?
இருக்கும் இருக்கும். பசங்க நிறையா வர்றாங்க போகிறாங்க, இருக்கும்.
இப்போ உங்க கூட ஆட்டோல வரவங்க எல்லாம் வந்து விஜயை பத்தி, விஜய் அரசியல் பத்தி பேசிக்கிறாங்களா?
ஆ, பேசிக்கிறாங்க.
வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு.
வாய்ப்பு இருக்குது, பேசிக்கிறாங்க.
நன்றி.
வாங்க, நன்றி.